சிறு வயது முதலே நம்மிடம் ஒன்றை கூறி வருகிறார்கள். ஒரு நல்ல நண்பன் நம் வாழ்க்கையை சரியான பாதையில் அழைத்துச் செல்ல தகுதியானவன் என்று, இல்லையா? நல்ல நண்பன் என்பவன் யார்? உங்கள் நண்பனிடம் கேள்வி கேட்டால் அந்த நண்பன் பாரபட்சம் பார்க்காமல், எந்த அச்சமும் இன்றி, எந்த பேராசையும் இன்றி சரியான பதிலை தருபவன். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் அதை போன்ற ஒரு நண்பன் கிடைப்பது கடினம் என்று அனைவரும் எண்ணி மன வருத்தப்படுகிறோம். அவ்வாறு எவரும் இல்லை என்கிறோம். <laughs> ஆனால் நான் தங்களிடம் ஒன்று கூறட்டுமா? நம் அனைவரிடமும் இதை போன்ற ஒரு நண்பன் நிச்சயம் இருக்கிறான். அவனை நாம் உண்மையில் அடையாளம் காண்பதில்லை. அதுதான் கண்ணாடி. கண்ணாடி முன் நின்று உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். ஒருவேளை இன்று உங்கள் இறுதி நாளாக இருந்தால் தாங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்களோ அதையே செய்வீர்களா என்று. தங்களுக்கு பதில் கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் நிச்சயமாக உங்கள் எண்ணம் மாற்றத்தை பெறும். ஆதலால் உங்களை விட அதிகமாக உங்களுக்கு நெருங்கிய நண்பன், மிகவும் நல்ல நண்பன் வேறு எவருமே இல்லை.